ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை பூண்டு பொடி தாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பண்ணுறதும் ரொம்ப சுலபமாக இருக்குங்க. எப்படி பண்ணுறாங்களோ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பொடி வந்து நம்ம இட்லி, தோசை, சாதம் மூணுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வந்து ஒரு அரை கப் வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேங்க. இதை வந்து ட்ரையாக வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கருக விட்டுறக்கூடாதுங்க. அப்பப்போ பரட்டிக்கிட்டே இருங்க. கரண்டியால் கிண்டிக்கோங்க. இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் சரி, நம்ம பொடி தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சரி சூப்பராக இருக்குங்க. நம்ம கருவேப்பிலை ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் பூண்டும் கொஞ்சம் போடுறதுனால இந்த ஃப்ளேவர், இந்த பொடியோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே இந்த மாதிரி பொன்னிறமாக வர்ற அளவுக்கு செவக்க வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அதே மாதிரி எல்லா இதுவும் லோவ்லேயே இருக்கணுங்க. இப்போ வந்து அதில் பாதி, இப்போ நம்ம அரை கப்பு வந்து நம்ம உளுந்தம்பருப்பு போட்டிருக்கோன்னா ஒரு கால் கப்பு வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா உளுந்துக்கு பாதி எப்பயுமே கடலைப்பருப்பு பாதி தான் இருக்கணும். இதுவும் அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி செவக்க வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நம்ம மேலே ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா மேலே மட்டும் செவக்கும், உள்ளுக்கு வந்து நல்லா அந்த இது வராதுங்க, கிறிஸ்பியாக வராது. அதுக்காகத்தான் இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. இதை மாற்றிக்கலாம், ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ வந்து நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. அதுவும் ட்ரையாக இருக்கிற பேனில் வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அஞ்சு மிளகா ஆறு மிளகா தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இந்த மிளகா வந்து கொஞ்சம் காரத்தன்மை அதிகம் இருக்கும், அதனால் நான் குவான்டிட்டி க கம்மி பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறதுன்னா போட்டுக்கோங்க. இப்போ இந்த மிளகாயும் நல்லா செவக்க வறுத்தாச்சுங்க. நான் இதுக்கு எதுக்குமே ஆயில் ஊற்றலைங்க, அப்படியே தான் வறுக்கிறேன். இப்போ உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நம்ம இது வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு கத்து ஒரு கைப்பிடிங்க, சாரி ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க நல்லா. இப்போ தீ எல்லாமே லோ ஃப்ளேமில் தாங்க வச்சு வறுக்கிறோம். இப்போ இந்த கருவேப்பிலை வந்து பச்சை கருவேப்பிலையை நான் சேர்த்துருக்கேங்க. உங்ககிட்ட காஞ்சது இருந்தாலும் ஓகே தான், ஆனால் இது நல்லாயிருக்கும் பச்சையாக சேர்க்கறதுனால. இப்போ இந்த கருவேப்பிலை வந்து நல்லா இந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு தீ வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. பரட்டிக்கிட்டே இருக்கணுங்க. இல்லை அப்படின்னா இந்த கருவேப்பிலை ஒன் சைடு இதாகும், ஒன் சைடு வேகாமல் போயிடும். இப்போ கருவேப்பிலை நம்ம தொட்டோம்னா அப்படியே உடையணும், அந்தளவுக்கு நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு வறுபட்டுருச்சுங்க.
இப்போது நம்ம கையில் எடுத்து பார்க்கலாம் பாருங்கள், உடையும் பாருங்கள். இப்போ உடையுதுங்களா? இப்போ இது கரெக்டான ஸ்டேஜுங்க. இப்போ நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம இது வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கோங்க. நீங்கள் கலர் எள்ளு கருப்பு எள்ளு சேர்க்க வேணாம், வெள்ளை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கலர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ எள்ளு போட்டோன்னே கொஞ்சம் டக்குன்னு பொரிய ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி பேனில் வந்து எல்லாமே வறுத்து எடுத்துட்டோம். இது பொரிஞ்சோடனே நீங்கள் வந்து மாற்றிடுங்க. ரொம்ப இது பண்ணிங்கன்னா கருகி போயிடும். இதுவும் லோ ஃப்ளேமில் தான் வச்சு எடுக்கணுங்க. இப்போ அதே தட்டில் நம்ம எல்லாத்தையும் கொட்டிக்கிறோம் கொண்டுன்னா. இப்போ வந்து நான் பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு இருக்குங்க, இடித்து சேர்த்துருக்கேன். உரல் இருக்கு இல்லைங்களா, அதில் இடித்து சேர்த்துருக்கேன். பூண்டோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்க. இந்த பூண்டு வந்து நல்லா வறுபடாது, அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம அரைக்கிறோம், வறுப வறுக்கிறோம். இப்போ இந்த பூண்டு வந்து எண்ணெயிலே நல்லா வறு வறுபட்டு வரணுங்க. இது எண்ணெய் அதாவது பூண்டோட ஃப்ளேவர் வந்து நமக்கு ரொம்ப இதாக வேணாம், அதனால் வந்து நம்ம எண்ணெயிலே வறுக்கிறோம். நீங்கள் தோல் நீக்கிட்டு சேர்க்கறனால சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தோலோடு போட்டு சேர்க்குறேன், அப்போங்கிறப்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வறுபட்டு வரட்டுங்க. இந்தளவுக்கு நல்லா செவக்க பொன்னிறமாக வரணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், பச்சை வாசம் எதுவும் இருக்காதுங்க. இப்போ இதையும் நல்லா மாற்றிக்கலாம் தட்டில். இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சுங்க. நான் உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டேன். இப்போ பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாங்க. கட்டி பெ பெருங்காயம் இருந்துச்சுனாலும் நீங்கள் வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நான் தூள் பெருங்காயம் இருக்குது, அதனால் நான் அப்படி போட்டு இதை அரைச்சி எடுத்துட்றேங்க. இங்கே பாருங்கள், மிக்சி ஜாரில் இந்தளவுக்கு நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இட்லி பொடி நல்லாயிருக்குங்க. ரொம்ப நைஸாக பவுடர் பண்ண வேணாம். இப்போ நான் வந்து தோசை ஊற்றி காட்டுறேங்க. நான் இன்றைக்கி பொடி தோசை தாங்க செய்கிறேன். இப்போ தோசை மாவு ஊற்றியாச்சுங்க. இப்போ நம்ம பொடியை தூவிட்டுக்கலாங்க.
இப்போது நம்ம பொடி அரைச்சி வச்சுருக்க பொடி எல்லாத்தையும் தூவிக்கலாங்க. இதுக்கு மேலே நெய் ஊற்றிக்கலாங்க. சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலை ஃப்ளேவரும் இந்த நெய்யோடு சேர்ந்து இந்த தோசை முருகலாக வேகையில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சான்ஸே இல்லைங்க. இது வந்து இட்லி கூட வச்சு சாப்பிட்லாம், தோசை, நம்ம ஒயிட் ரைஸு சூடான சாதத்துக்கு இந்த பொடி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நெய் ஊற்றிக்கலாங்க. இப்போது நான் சுற்றி வந்து நெய்யும் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடுறேங்க. இது நல்லா வேகணுங்க தோசை. இப்போ இந்த தோசையை கூட இப்போ பாருங்கள், சுற்றில எண்ணெய் விட்டுட்டேன், நடு சென்டரில் கீ போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து வெந்து வரட்டும். நம்ம அப்படியே திருப்பிக்கலாங்க. சுற்றி வெந்திருக்குங்க. இப்போ இதை நல்லா திருப்பி போட்டுக்கலாங்க. வெந்துருச்சு, அவ்வளோதான். பொத்துனாப்பில் பரட்டி போட்டாச்சு. இதை நல்லா வேக விட்டு அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் வெந்துருச்சுங்க. அப்படி மாற்றிக்கலாம், அவ்வளோதான். இது கூட இங்கே சட்னி, சாம்பார் அப்படி கூட சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி தோதோ அப்படி சாப்பிட்டுக்கோங்க. பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.